ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து மரம் வந்து வெட்டிட்டு இருந்தாங்களா, அதனால இன்றைக்கி ஃபுல்லாக அந்த லக்ஸா வந்து தூங்கவே இல்லை. கொடுக்கு மாதிரி பின்னாடியே வந்து திரிஞ்சிட்டு இருந்துச்சு. எப்போவாச்சும் நமக்கு இந்த மாதிரி ஒரு நாள் இருக்கும். என்னென்னா எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்வோம். இங்கே இங்கே என்னென்ன வேலை இருக்கோ எல்லாத்தையும் போடுவோம். ஆனால் வந்து எப்போவாச்சும் ஒரு நாள் வந்து எந்த வேலையுமே செய்ய மாட்டோம். அப்படியே சோம்பேறி அப்படியே உட்காந்தே இருப்போம். அந்த மாதிரி ஒரு நாள்லாம் வரும். இனிமேலுக்கு வந்து இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, வர வர மாமியா கழுதை போல் மாறினாள். இனி பழமொழியை நம்ம திருப்பி எழுத வேண்டியதான். வர வர மருமக வலுவட்டையாக போனாள் அப்படின்னு தான் திருப்பி எழுதணும் போல். அந்த மாதிரி தான் இருக்குது ஒவ்வொரு நாளைக்கும். அப்படியே வந்து ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சா அதெல்லாம் மடித்து வச்சுட்டு தொ எல்லாத்தையும் வந்து துவைக்கிற ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிட்டு அப்படியே வந்து மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு அப்படியே தலையெல்லாம் வாரி கட்டிட்டேன். இந்த பொருள் வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சுட்டு, இந்த புள்ளைக்குட்டியெல்லாம் இல்லாதப்போ தான் அந்த பொருள்லாம் வந்து கழுவி காய வைக்க முடியும். இல்லாட்டி படார்னு போட்டு உடச்சிருங்க. அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து சாப்பாடு சப்பாத்தி செய்யலாம் அப்படி. இப்போல்லாம் அந்த ஃபார்ச்சூன் மாவு தான் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்கிறாங்களா, அதில் தான் வாங்குறது. சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துச்சு. அப்படியே வந்து தக்காளி தொக்கும் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி நம்ம அப்படியே இன்னும் சாப்பிட்டு வந்து தூங்க வேண்டியதான். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.